Welcome to a day in Ammu's life. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் என்ன recipe பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, பூரி கிழங்கு மசாலா. ஏன் ஹோட்டலில் மட்டும்தான் பூரி கிழங்கு மசாலா டேஸ்ட்டாக இருக்கணுமா என்ன? ஏன் வீட்டில் இருக்கக்கூடாதா? கண்டிப்பாக வீட்லேயும் அவ்வளோ டேஸ்ட்டாக செய்யலாம். வாங்க, hotel style-இல் பூரி கிழங்கு மசாலா எப்படி குக் பண்ணுறதுனா இன்றைக்கி என்னோடய ஸ்டைலில் பார்க்க போகிறோம். சரி வாங்க, குக் பண்ணுறது எப்படின்னு பார்க்கலாம். நான் இன்றைக்கி ஒரு அரை கிலோ மண் உருளைக்கிழங்கா பார்த்து வாங்கிட்டேன். வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. வாஷ் பண்ண உருளைக்கிழங்க ரெண்டாக கட் பண்ணி குக்கரில் போட்டுருங்க. உருளைக்கிழங்கு வேகிறதுக்கு 2 சொம்பு தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. உருளைக்கிழங்குல கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ குக்கரை நல்லா மூடி போட்டுருங்க. உருளைக்கிழங்கு நல்லா வேகட்டும். இப்போ ஒரு விசில் வந்திருக்கு. உருளைக்கிழங்கு ரெண்டாக கட் பண்ணி போட்டால் சீக்கிரம் வெந்துடும். அடுத்ததும் ஒரு விசில் வந்துடுச்சு. இதே மாதிரி ஒரு 5 விசில் விட்டுருங்க. இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்கள், உருளைக்கிழங்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். இப்போ உருளைக்கிழங்கு வெந்துடுச்சான்னு பாருங்கள். கொஞ்சம் சூடாக இருக்கும், கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. அவ்வளோதான். இப்போ ஒரு ஒரு உருளைக்கிழங்கா எடுத்து பிளேட்டில் வச்சிடுங்க. உருளைக்கிழங்கு கொஞ்சம் சூடாக இருக்கும், பார்த்து எடுங்க. எங்கள் வீட்டில் பூரி செஞ்சாலே பூரி கிழங்கு மசாலா செய்யுங்கன்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இன்றைக்கி நான் செய்கிற மெத்தட்லேயே நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையும் எடுத்து முடிச்சாச்சு. தோல் உரிச்சிடுங்க. உருளைக்கிழங்கை வேக வச்சு இந்த மாதிரி தோல் உரிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். உங்களுக்கும் பிடிக்குமா? பிடிச்சிருந்தா கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லா உருளைக்கிழங்கையும் தோல் உரிச்சிருங்க. தோல் உரித்த உருளைக்கிழங்க இந்த மாதிரி ஒரு கரண்டி வச்சு அப்படியே நல்லா அப்படியே நசுக்கி விட்டுருங்க. கையில் வேணால் கூட அப்படியே நம்ம பெசிஞ்சு விட்டுக்கலாம். இருந்தாலும் இந்த மாதிரி கரண்டி வச்சு பண்ணிக்கோங்க. ரொம்ப குழ குழன்னு பண்ணிடாதீங்க, இந்த மாதிரி இருக்கணும். உருளைக்கிழங்கு அங்கங்கே முழுசாக தெரியணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ ஸ்டவ்வில் ஒரு கடாய் வச்சுடுங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். கடாய் சூடானவுடனே ஆயில் போடுங்க. ஆயில் இப்போ நல்லா சூடாகட்டும். ஆயில் சூடாகிடுச்சு. ஒரு ஸ்பூன் கடுகு போடுங்க. அது கூடவே ஒரு ஸ்பூன் உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்து நல்லா பொரியட்டும். இப்போ ஒரு ஸ்பூன் சோம்பு ஆட் பண்ணிக்கோங்க. சோம்பு நல்லா பொரியட்டும். ஒரு ஸ்பூன் ஜீரகம் ஆட் பண்ணிக்கோங்க. ஜீரகம் பொரிஞ்சதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி கடலைப்பருப்பு ஒரு 2.5 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா வறுத்திடுங்க. ஒரு துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணியிருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. இஞ்சி சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வாஷ் பண்ணி வச்சுருக்க கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை நல்லா பொரியட்டும். ஒரு 3 பெரிய வெங்காயம் தோல் உரித்து வாஷ் பண்ணி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், ஆட் பண்ணிக்கோங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா பொடியாக கட் பண்ணாதீங்க, இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணிக்கோங்க. பூரிக்கிழங்கு மசாலாவுக்கு இந்த மாதிரி நீளமாக கட் பண்ணி செஞ்சால் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். வெங்காயத்தோட பச்சை வாசனை போகணும். வதங்கிறதுக்கு கொஞ்சம் கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா பொன்னிறமாக ஆகிற வரைக்கும் நல்லா வதக்குங்க. இது கூடவே ஒரு 4 பச்சை மிளகாய் கீரி ஆட் பண்ணிக்கோங்க.
பச்சை மிளகாய் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டும், இல்லைன்னா நச்சுக்கு நச்சுக்குன்னு இருக்கும். ஒரு பவுல் எடுத்து 2 ஸ்பூன் கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. கடலை மாவு கரைக்க தேவையான அளவு வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. வாட்டர் சேர்த்துட்டு இப்போ நல்லா கலந்து விடுங்க. நல்லா கரையணும். நல்லா கலந்து விட்டாச்சு. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்குங்க. அவ்வளோதான், நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க கடலை மாவை ஆட் பண்ணிக்கோங்க. அப்படியே எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்படியே ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ அந்த பவுல்லே கொஞ்சம் ஒட்டிக்கிட்டு இருக்கும், வாட்டர் ஆட் பண்ணி அதில் கலந்துக்குங்க. கடலை மாவு சேர்த்த உடனே கெட்டியாகும், அதனால நல்லா அப்படியே கலந்து விடுங்க. கடலை மாவு வீட்டில் இல்லைன்னா பொட்டு கடலை நல்லா வறுத்துட்டு மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி கூட நம்ம அப்படியே தண்ணி ஊற்றி கரைச்சி ஊற்றிக்கலாம். அதுவும் ரொம்ப நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு பிஞ்ச் மஞ்சத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்த உடனே நல்லா கலந்து விடுங்க. அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு பண்ணுங்கள், அடி பிடிக்கக்கூடாது. இந்த ஸ்டேஜில் நம்ம மசிச்சு வச்சுருக்க உருளைக்கிழங்கு ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி நம்ம கடலை மாவை சேர்த்துருக்கோம், அதனால் கொஞ்சம் கெட்டியாகும். அதனால் உருளைக்கிழங்கு சேர்த்த உடனே அப்படியே நல்லா மறுபடியும் கலந்து விடணும். நல்லா 4 பக்கமாக நல்லா அப்படியே கலந்து விடுங்க. அந்த மசாலா போயிட்டு அந்த உருளைக்கிழங்குல ஊறணும். ரொம்ப கட்டியாக இருக்குது, அதனால் கொஞ்சம் வாட்டர் ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்ச நேரம் குக் ஆகணும், ஒரு 5 மினிட்ஸு. ஆல்ரெடி நம்ம கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துருக்கோம். மறுபடியும் உருளைக்கிழங்கு மசாலாவுக்கு தேவையான கல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு அப்படியே நல்லா கலந்து விடுங்க. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்படியே மூடி போட்டு விட போகிறோம். ஸ்டவ்வை மீடியமான ஃப்ளேமில் வைங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணி பாருங்கள். பூரி கிழங்கு மசாலா நல்லா ரெடி ஆகிட்டுருக்கு. அப்படியே நல்லா கலந்து விடுங்க. பாருங்க, பார்க்கவே சூப்பராக இருக்குது. அப்படியே நல்லா கலந்து விடுங்க. பூரி கிழங்கு மசாலா ரெடி ஆகிடுச்சி. இப்போ வாஷ் பண்ணி வச்சுருக்க புதினா கொத்தமல்லி ஆட் பண்ணிக்கோங்க. புதினா கொத்தமல்லி சேர்த்த பிறகு மறுபடியும் நல்லா அப்படியே கலந்து விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான பூரி கிழங்கு மசாலா என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக இப்போ நான் செஞ்சதை பார்த்துட்டு நீங்களும் வீட்டில் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பராகவும் டேஸ்ட்டாகவும் ஹோட்டலில் செய்கிற மாதிரி பூரி கிழங்கு மசாலா என்னோடய ஸ்டைலில் ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் ஹால் செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்போ தான்.